லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 17 வசனங்கள் 20 தொடக்கம் 25 முடியும் வரை. இறை ஆட்சி எப்பொழுது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும், அப்பொழுது மானுட மகனுடைய நாட்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாயிருப்பீர்கள், ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள், ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தின் மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்களை பட்டு இந்த தலைமுறையினரினால் உதறி தள்ளப்பட வேண்டும் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆட்சி, முடியாட்சி, குடியாட்சி, இறையாட்சி, அனுராவின் ஆட்சி, தமிழரின் ஆட்சி, தமிழ் தேசத்தின் ஆட்சி, சுயாட்சி, தன்னாட்சி என்று பல ஆட்சியாளர்களை பற்றியும் ஆட்சி அமைப்புகளை பற்றியும் நாங்கள் இந்த நாட்களிலே பேசிக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தற்பொழுது இலங்கையிலே இந்த பாராளுமன்ற ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வது யார் என்ற அடிப்படையில் பல கட்சிகள் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். தமிழர் ஆட்சி இன்று சிதைந்து சின்ன பின்னமாகி அது வாழ்வை இழக்கின்ற அல்லது ஒற்றுமையை இழந்து நிற்கிற தன்மையை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆட்சியை கைப்பற்றுவதற்காக சுயநலத்தோடு செயல்படுகிறவர்களும் அந்த சுயநலத்துக்காக மற்றவர்களை பயன்படுத்துகிறவர்களும் அந்த சுயநல ஆட்சியை கண்டுபிடித்து தக்க வைப்பதற்காக பொய்யாட்சிகளையும் பொய் சாட்சிகளையும் சொல்லி நிற்பதையும் ஒருவர் ஒருவரை சாடி நிற்பதையும் இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இது இவ்வுலக ஆட்சியை பற்றி குறிக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு இறை ஆட்சியை குறிக்கின்றார். இறைவனுடைய ஆட்சி என்பது இங்கே சொல்லப்படுவது போன்று இதோ இங்கே, அதோ அங்கே என்று சுட்டி காட்ட முடியாத அளவுக்கு அது உங்களிடையே இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். காரணம், அந்த இறை ஆட்சியினுடைய தன்மை என்பது அந்த இறை ஆட்சிக்குரிய படைக்கலன்களாக உண்மை, நீதி, சமத்துவம், உரிமை, சுதந்திரம் இவைகள் எல்லாம் இணைந்த ஒரு முழுமையான நன்மைத்தனம் கொண்ட, அதாவது the highest good என்று சொல்வார்கள், முழுமையான நன்மைத்தனம் கொண்ட முழுமையான இறைவனை அணுகி வருகின்ற ஒரு சமத்துவ ஆட்சியாக அந்த ஆட்சி இருக்கும். ஆகவேதான் எந்த ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் இந்த இறையாட்சி விழுமியங்களை கடைபிடிக்கிறானோ அவன் மத்தியில் இறை ஆட்சி இருக்கும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த இறை ஆட்சி என்பது ஒரு குடும்பத்திலே இருக்கும், ஒரு சமுதாயத்திலே இருக்கும், ஒரு பாடசாலையில் இருக்கும், ஒரு நிறுவனத்தில் இருக்கும், ஒரு பங்கில் இருக்கும், ஒரு நாட்டில் இருக்கும். ஆக அந்த இறை ஆட்சிக்குரிய அந்த படைக்கலன்கள் அல்லது இறை ஆட்சிக்குரிய அணிகலன்கள், அந்த இறை ஆட்சிக்குள் உள்வாங்கப்பட வேண்டிய பண்புகள் எவர் எவரிடம் இருக்கின்றதோ அவர் அவரிடம் அந்த இறையாட்சி மலர்கிறது என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக பிரியமானவர்களே, இந்த இறை ஆட்சி இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று பலர் உங்களை திசை திருப்புவார்கள். இதுதான் உண்மை, இதுதான் நேர்மை, இதுதான் சுதந்திரம், இதுதான் என்று சொல்லி உங்களை அவர்கள் திசை திருப்புவார்கள். அங்கே நீங்கள் போக வேண்டாம் என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறார். பாருங்கள், ஆகையால் பின்பு சீடர்களை நோக்கி, ஒரு காலம் வரும், அப்பொழுது மானிட மகன் உன் காட்களில் ஒன்றையாவது நீங்கள் காண மாட்டீர்கள். இதோ இங்கே அதோ அங்கே என்பார்கள், ஆனால் நீங்கள் போக வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகள் என்றால், இறைவனுடைய அழைப்பை பெற்றவர்கள் என்றால், நாங்கள் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்தவர்கள் என்றால், கிறிஸ்துவின் ஆட்சி, இறைவனின் ஆட்சி எங்களில் மலர்ந்திருக்க வேண்டும். அந்த இறையாட்சி மலர்வுக்கு ஏற்ப எங்கள் வாழ்வு மலர வேண்டும். மாறாக பிறர் எங்களை ஏமாற்றவோ, பிறர் எங்களை திருடவோ, பிறர் எங்களை மாற்று வழிகளில் கூட்டிச் சேர்க்கவோ நாங்கள் இடமளிக்க கூடாது. ஏனெனில் மனித பண்புகளும் கிறிஸ்துவின் மாண்பும் இந்த உலகத்திலே துலங்குகிறதென்றால் அங்கே இறையாட்சி உள்ளது என்பதுதான் பொருளாய் அமைகிறது. ஆகவே அந்த இறையாட்சிக்குரிய மக்களாக நாங்கள் வாழுவதற்கு உண்மை, நீதி, சமத்துவம், உரிமை ஆகிய நல்ல பண்புகளோடு அந்த முழுமையான இறை சமூகத்தை உருவாக்க பாடுபடுவோமாக. வல்லமையின் ஆண்டவரே, இந்த நாட்களிலே எங்களுடைய நாட்டிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலை ஆசீர்வதித்தருளும்.
இறையாட்சிக்குரிய பண்புகளாகிய உண்மை, நீதி, சமத்துவம், உரிமை ஆகிய பண்புகளை எங்கள் நாட்டிலும் எங்கள் தலைவர்கள் கடைபிடிக்க நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்ய ஆவியின் வரங்களை எங்களுக்கு தந்தருள்வீராக. ஆமென்.